Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel SBO information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி night 8 o'clock SBO official YouTube சேனலில் ஒரு live வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கம்பல்சரி வந்து SBO members எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ரெக்வஸ்ட்டை வந்து SBO சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹாலிடேஸில் தான் இந்த live வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரீசன்ஸும் பார்த்திங்கன்னா SBO members யாருமே வந்து இந்த லைவை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ரீசன் தான். எதனால் அப்படின்னா எஸ்பிஓவில் நம்ம அடுத்தடுத்து கண்டினியூஸ்லி வந்து இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு SBO பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. கம்பல்சரி வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைவ் பார்த்திங்கன்னா 1 to 3 ஹவர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே வந்து ஃபினிஷ் பண்ண ட்ரை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி SBO பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.